நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
உத்திராட நட்சத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். உத்திராடம் 4 பாதம். முதல் பாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியிலையும், மற்ற 2 உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள் மகர ராசியிலும் அமைகின்றன. இந்த உத்திராட நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த rahu ketu பெயர்ச்சி பலன்கள் இந்த 18 மாத காலமும் எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம முதல்ல பார்க்கலாம். பாருங்கள், இது இந்த ராகு 4ஆம் இடத்துக்கு வருகிறார். 4ஆம் இடம் ஸ்தான பலமா என்று சொன்னால் ஸ்தான பலம் இல்லை. யார் வீட்டில் ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. யார் வீட்டில் அமருகிறார்களோ அவருடைய வேலையை எடுத்து செய்வார். அப்போ ராகு 4ல் இருக்கார் அப்படின்னு சொன்னால் குரு பகவானுடைய வேலையை எடுத்து செய்ய போகிறார். அதில் குரு கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் தரலாம். அப்போ படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. அந்த ராகு 4ஆம் இடத்தில் வருவதால் உள்ளூரில் படிக்கிற பிள்ளைங்க வெளியூரோ இல்லை வெளி மாநிலமோ வெளிநாடோ போய் படிக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தருவார் இந்த ராகு பகவான். படிப்பில் நல்ல ஒரு சுட்டித்தனம், நல்ல ஒரு கெட்டிக்காரத்தனம் அமையும், நல்லா படிப்பாங்க, அற்புதமாக இருக்கும். ஆனால் 4ஆம் இடம் என்பது மாத்திருஸ்தானம். தாய், தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு பகையுணர்ச்சியோடு இருப்பார்கள். தாய்க்கும் உங்களுக்கும் கொஞ்சம் அப்பப்போ கருத்து வேறுபாடு வரும். இல்லை தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு கூட வரலாம், ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடலாம். மற்றபடி உங்களுக்கு அசையா சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடம். அப்போ அசையா சொத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடம், வீடு, இது தோட்டத்துறவு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, இல்லை வீடு வாங்க, வீடு கட்ட, இப்படி ஏதாவது ஒரு சொத்து பத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ராகு பகவான் ஏற்படுத்தி தருவார் இந்த 18 மாத காலமும். பிள்ளைகளுடைய கல்வி இருக்கும், வீடு வாசல் பற்றி சொல்லிட்டோம். சுகஸ்தானத்தில் ராகு உட்காந்து 10ஆம் இடத்தை பார்க்குறார். நல்ல அலைச்சலாக ஓய்வு இன்றி அலைச்சலாக இருப்பீங்க, நல்லா உழைப்பீங்க. அதுக்கு தகுந்த இன்புட்டுக்கு தகுந்த அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கும்.
4ல் ராகு இருக்கிறது ஸ்தான பலம் இல்லை அப்படின்ட்டு சொன்னாலும் கூட நம்ம நான் மேற்சொன்ன சுட்டி காட்டிய விஷயங்களை அவர் கண்டிப்பாக செய்வார். பார்வை பலம் அப்படின்னு பார்க்கும்போது 6ஆம் இடத்தை பார்ப்பார். 6ஆம் இடத்தை பார்க்கறதால என்ன நடக்கும் அப்படின்னா, சில நேரங்களில் எதிரிகளால் தொல்லை ஏற்படும். யார் எதிரி யார் நண்பன் தெரியாது, அலுவலகத்தில் தொல்லை ஏற்படும். மற்றபடி பார்க்கும் பொழுது ஏன்னா ருணரோக சத்துருஸ்தானம், தேக ஆரோக்கியம் கூட ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு, ஏன்னா சுகஸ்தானத்திலே ராகு உட்காந்தா அதாவது எப்போவுமே ஓடிச்சிட்டு இருக்க முடியுமா? ஏடிஎம் மாதிரி மிஷினாக நம்ம. அப்போது சில நேரங்களில் உடம்பு வந்து ஓய்வு கேட்கும், இல்லை உடம்பு பிரச்சனை, அதாவது தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். அதுக்கு வந்து நம்ம வழக்கமாக வந்து மருத்துவமனைக்கு சென்று ஒரு டாக்டரை அணுகி கன்சல்டேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மற்றபடி கடன் பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு அது தலைவிரிச்சு ஆடி கொஞ்சம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது டென்ஷனை வரவழைக்கும்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்தை ராகு பார்க்கிறார். குடும்பஸ்தானத்தை ராகு பார்த்தா குடும்பத்தை நல்லா பிரிப்பார். என்னங்க இப்போ தானங்க எங்களுக்கு ஏழரை சனியே முடிஞ்சுது, மறுபடியும் வந்து குடும்பஸ்தானத்தை பிரிப்பாருன்னு சொல்கிறீங்களே. அதாவது இது வந்து 30% தான். இந்த rahu ketu பெயர்ச்சியே வந்து உங்களுக்கு 100% நடந்துடும், 100% நடக்காதுன்னு சொல்ல முடியாது. உங்களை பொறுத்தவரையிலையும் ஒரு 30% தான் வந்து அந்த ஒரு நிலை ஏற்படுகிறது. ஏன் 30%ன்னா கோச்சாரம் வந்து 30% தாங்க. பை பர்த்து சார்ட்டு, அதாவது தசாபுத்தி அமைப்பு 70%. இந்த rahu ketu பயிற்சி நல்லா இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இது நல்லா இல்லைன்னா உடனே டோட்டலாக பிரச்சனை ஆகிடும்னு அர்த்தம் கிடையாது. இது வந்து கோச்சாரங்கிறது ஒரு 30% அப்படின்னு சொன்னோம். குடும்பத்தை நல்லா பிரிப்பார். ரெண்டாம் இடத்தை இருக்கிறதால கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் பார்த்து செய்யணும். மற்றபடி இந்த ராகு ஓகே ஓரளவுக்கு ஒரு 50% செய்வார். வீடு வாங்க, மனை வாங்க, ஃப்ளாட் வாங்க எல்லாம் வாங்கி கொடுப்பார். செலவினங்கள் சுப செலவுகள் ஏற்படும். இப்போ what about Ketu அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். கேது 10ல் இருக்கிறது நல்லதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும், இல்லை ஒரு பாம்பாவது இருக்கணும்னாங்க. ஆனால் பாம்புனா கேது இருக்கிறத விட ராகு இருந்தால் இன்னும் சூப்பர். ஆனால் கேது இருக்கிற இடத்த சுருக்குவார். அப்போ தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கடனை உடனே வாங்கி தொழிலில் போட்டு தொழிலை அபிவிருத்தி பண்ணுறன்ற பேரில் எதாவது இறங்கிடாதீங்க. இருக்கிறத வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். முதல் 8 மாத காலம், முதல் 9 மாத காலம், அடுத்த 9 மாத காலம் குரு வந்துடுவார் உங்களுக்கு ரிஷபத்துக்கு. அப்போ கேது இப்போ குரு பார்க்குறதால அடுத்த 9 மாதத்தில் நீங்கள் இந்த 9 மாதம் கடன் உடனே வாங்கி தொழிலை விரிவுபடுத்தாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விரிவுபடுத்தினா நல்லா வரும். நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம், தொழில் அபிவிருத்தி ஆகும். அப்போது முதல் 9 மாதம் கேது நல்லா கெடுப்பார்.
அப்போ ராகு நல்லது செய்ய போகிறார் அது வரைக்கும். அதுக்கப்புறம் கேது செய்வார். கேது பொறுத்தவரையிலும் 10ஆம் இடத்துல இருக்காருன்னு சொன்னால் 10ஆம் இடம் தொழிலில் வந்து புதுசாக தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்க தொழில் துவங்காதீங்க, ஆரம்பிக்காதீங்க. இருக்கிற தொழிலை மெயின்டைன் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா கடன் உடனே வாங்கி தொழிலை வளர்க்காதீங்க, இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி தொழில் இருக்கிறத வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணலாம். புதுசாக தொழில் துவங்கக்கூடாது. ரெண்டாவது, வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க வேலைக்கு முயற்சி பண்ணலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. மற்றபடி கேது பார்வை அப்படின்னு பார்க்கும்போது 8ஆம் இடத்தை கேது பார்க்குறார். சில பிரச்சனைகள் வரும், சில அசிங்கங்கள் அவமானங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் வந்து 12ஆம் இடத்தை கேது பார்க்குறதால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகத்துக்குள்ள கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க, தீர்த்த யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள். மற்றபடி கேது கண்டிப்பாக கெடுப்பார். கேதுவுக்கு கீழ்ப்பெரும்பள்ளம் பிள்ளையாரை வழிபாடு பண்ணு. கீழ்ப்பெரும்பள்ளம் போயிட்டு வந்து பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள். மற்றபடி தலைக்கு வர தலைப்பாயோட போகும். இந்த ராகு கேது ஓரளவுக்கு ராகு 50%, கேது ஒன்றுமே இல்லைங்க, ஒன்றும் பெருசாக பண்ண மாட்டார். அதை கேது வந்து அவர் நியூட்ரலாக இருந்தால் கூட போதும், அவர் மைனஸாக கூட பண்ணக்கூடிய ஒரு நிலை வரும். அதனால் இந்த உத்திராடம் முதல் பாதம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு ராகு ஒரு 50% செய்வார். கேது வந்து அவர் செய்ய மாட்டார், ஜீரோன்னு சொல்லணும். கேதுவுக்கு பரிகாரம் பண்ணிக்கிங்க, கெடுதல் வராமல் இருக்கிறதுக்கு. ராகு இன்னும் நல்லா பண்ணணும்னு சொன்னால் ராகுவுக்கு நீங்கள் வந்து காளகஸ்தி போகலாம், திருப்பாம்புரம் போகலாம், திருநாகேஸ்வரம் போகலாம். ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமையில் ராகு துர்க்கைக்கு வழிபாடு பண்ணுங்கள். மற்றபடி இந்த தனுசு ராசியில் பிறந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு rahu ketu peyarchi ஒரு சுமாரான பலனையே தரும் அப்படின்னு சொல்லலாம். பரிகாரங்கிறது இதான், சரிங்களா? அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த rahu ketu peyarchi பலன் இந்த 18 மாத காலமும் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ராகு பகவான் இந்த மகர ராசிக்கு இது நாள் வரைக்கும் 4ஆம் இடத்துல இருந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க. இப்போது 3ஆம் இடத்துக்கு வந்துட்டார். சூப்பருங்க. 3ஆம் இடத்துல ராகு இருக்க கொடுத்து வைக்கணும். ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லணும் 3ஆம் இடம். அப்போ ஸ்தான பலம் 3ஆம் இடத்துல ராகு இருக்காருன்னு சொன்னால் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நினைச்ச காரியம் சாதிக்க முடியும், தொட்டதெல்லாம் தொடங்கும். போட்டித் தேர்வு, பந்தயம், நீட் எக்ஸாம், Competitive TNPSC exam, UPSC exam, bank exam எது எழுதினாலும் இந்த 30 வயசுக்குள்ள இளைஞர்களுக்கு அதில் கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கண்டிப்பாக ஏற்படும். நிச்சயமாக சாதித்து காட்டுவார் அப்படின்னே சொல்லலாம். ஜெயிப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த எக்ஸாமில் கலந்துக்கிறவங்க, அது உதாரணமாக ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்கிறீங்க, இப்போ சாதாரணமாக ஒரு கடைசி கட்டத்தில் கடைசி ரேங்கில் பட்டியலில் இருப்பீங்க. இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு முன்னணியில் வகிக்கக்கூடிய காலகட்டமாக ஆகிடும். சாதாரணமாக இருந்தார், இப்போ திடீர்னு அவருக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்து இன்றைக்கி ஒரு முன்னணி வீரர்களுடைய பேசக்கூடிய அமைப்பு வந்துடுச்சு, முன்னணி வீரர் ஆகிட்டார், விளையாட்டு வீரர் ஆகிட்டாருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மனிதனை உருவாக்குவது கால நேரம் கிரகங்கள் தான். அப்போ இந்த கால நேரம் இந்த கிரகங்கள் மூணாம் அந்த ராகு மூணாம் இடத்துல இருக்குன்னு சொன்னால் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை நடக்குதுன்னு வருத்தப்படாதீங்க. இந்த ராகு அளப்பரிய ஒரு பலனை தருவார். தொட்டதெல்லாம் தொடங்கும். தொழில் பண்ணணுமா அழகாக தொழில் நீங்கள் தாராளமாக பண்ணுவீங்க. சூப்பராக கடன் வாங்கி கூட தொழிலை புதுசாக ஆரம்பிக்கலாம். இல்லை தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே இருக்கிற தொழிலில் கடன் வாங்க கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். அதை இன்வெஸ்ட் பண்ணி நல்ல ஒரு சம்பாத்தியத்தை வாடிக்கையாளர்களை கவர்ந்து நல்ல சம்பாத்தியத்தை பெற முடியும். ஒரு சாதாரண மிக சாதாரணமாக இருந்த ஒரு நிறுவனம், ஒரு 10 பேரை வச்சு வேலை பார்த்துருந்த நிறுவனம் இன்றைக்கி நல்ல வெற்றி பெற்று ஒரு 100 பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு விடும். வளர்ச்சி இருக்கிற இடத்த விரிப்ப, அதாவது எக்ஸ்பேண்ட் பண்ணுவார் இந்த ராகு பகவான். அப்போது உங்களுக்கு தொழிலில் போட்டி பொறாமைகள் இருந்தாலும் அதை தாண்டி நீங்கள் வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம். தொழில் சிறந்து விளங்க போகிறது. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு வேலை வாய்ப்பு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதான் போட்டி பந்தயம்னா நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டோமே. அப்போது சாதாரண நிலையில் இருந்த ஒரு மாணவர் கூட ஒரு நல்ல போட்டித் தேர்வில் கலந்துக்கிட்டு அவர் வந்து நல்ல ஒரு ஆஃபீஸர் ரேங்க் வாங்கக்கூடிய ஒரு போஸ்ட்டு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும்னு சொல்லலாம். இப்போ நல்ல சம்பாத்தியம் ஏற்படும். ஏற்கனவே நான் வேலையில் இருக்கிறேன், இப்போது ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணுறேன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். நல்ல இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கணும்னு எதிர்பார்க்குறேன், நல்ல இடம் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போவீங்க ஊருக்கு அருகாமையில். இப்படி வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனைகளாக இருந்தது, இப்போ ரொம்ப நல்லா அருமையாக இருக்குங்க. நல்லா வேலை பார்க்குறேங்க, சந்தோஷமாக இருக்குங்க. வெற்றி ஒன்றே பிரதானம்ன்ற மாதிரி உங்களுக்கு இந்த 18 மாத காலமும் இந்த ராகு பகவான், அதாவது ஒரு பழமொழி இருக்குங்க. இந்த அதாவது பழமொழி இல்லை, இது வந்து சாஸ்திர, இது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு கிரகம், அதாவது ராகு கேதுக்கள் 3, 6, 11 ஆகிய இடங்களுக்கு கோச்சார ரீதியாக வரும்பொழுது அற்புதமான ஒரு பலன்களை வாரி வழங்குவார். 10 ரூபா எதிர்பார்க்குற இடத்துல 10 ரூபா கட்டே கிடைக்கும்னா அப்போ பார்த்துங்க.
அந்த அளவுக்கு ஓவர் நைட்டில் ஒரு சாதாரண ஒரு நீங்கள் வந்து ஒரு விளையாட்டு வீரராக இருக்கலாம், ஒரு முன்னணி வீரராக மாறலாம், ஒரு சாதாரண ஒரு டிவி சீரியலில் நடிச்சிருக்கலாம். இன்றைக்கி திடீர்னு ஒரு வாய்ப்புகள் கிடச்சி ஒரு முன்னணி கதாநாயகனாக வர்றதுக்கு இல்லை பேசப்படக்கூடிய ஒரு பெரிய நடிகராக மாறுவதற்கான ஒரு அமைப்பு, அதாவது சோஷியல் மீடியாக்களில் பேசப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தகுதி திறமையும் வந்து இந்த காலகட்டம் இந்த ராகு பகவான் தூக்கி விட்டுருவார். ஓவர் நைட்டில் உங்களை தூக்கி விட்டுருவார். அப்போது இல்லை அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப பிரமாதமாக ஓவர்லுக் பண்ணி, சீனியராக இருந்தாலும் அவங்கெல்லாம் ஓவர்லுக் பண்ணி உங்களுக்கு மேலிடத்தில் செல்வாக்கு கொடுப்பாங்க, போஸ்டிங் கொடுப்பாங்க. அப்போது ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, இல்லை அரசியலில் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பிரமுகர் சினிமா மற்றும் தொழிலதிபராக இருந்தாலும் சரி, சாதாரண நிலையில் இருக்கிறவங்க ஒரு பெரிய லெவலில் வர முடியும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது இந்த ராகு வந்து ஸ்தான பலம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலம், ஸ்தான பலம். அப்போ பார்வை பலம்னு வேற இருக்குது. அப்போ பார்வை பலம் பார்த்தா ராசியை பார்க்குறார். ராசியை ராகு பார்த்தா அப்போ சுப ராகு ஆயிடுறார் இல்லையா? இப்போ ராசியை பார்த்து உங்களுக்கு நல்ல ஒரு அப்பப்போ உங்களுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் உள்ள நேரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை மாற்றி வழிவகுப்பார், செதுக்குவார்னு சொல்லலாம். இந்த ஐடியா பண்ணணும், இது வேண்டாம், இன்னும் வேறு ஒரு ஐடியாவை பண்ணலாம், இது பண்ணலாம் அப்படின்னு அப்பப்போ உங்களுடைய நினைப்புகள் மாறும். கான்ஸ்டண்ட்டாக எண்ணம் இருக்காது. மாறினாலும் அந்த எண்ணங்களால் உங்களுக்கு உதயமாகும், அவ்வப்பொழுது உதயமாகும் எண்ணங்களால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் ராசியை ராகு பார்க்குறது ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, சுற்றிக்கிட்டே இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. ஆனால் அது ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பரான ரிசல்ட். அடுத்தது அஞ்சாம் இடத்தை ராகு பார்க்குறாரு. அஞ்சாம் இடத்தை பார்த்தா பிள்ளைகளை உயர்கல்விக்காக நீங்கள் வெளிநாடு அனுப்புவீங்க, அவங்க போய் நல்லா படிப்பாங்க, உயர்கல்வி படிப்பாங்க. பூர்வீகத்தில் சொத்து பத்து வாங்குவீங்க, பூர்வீகத்திலேருந்து நல்ல தகவல் வரும். நீண்ட நாளாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். பூர்வீக சொத்து உங்கள் பங்குக்கு பிரிச்சுக்கணும்னு சொன்னால் தாராளமாக பிரிச்சுக்கலாம். அப்போது rahu ketu ஸ்தான பலம், அதாவது ராகு ஸ்தான பலம் பார்வை பலத்தை நம்ம பார்த்தோம். அடுத்தது கேது பகவான். கேது பகவான் 9ஆம் இடத்துல இருக்கலாமா? 9ல் கேது இருந்தால் என்ன பண்ணுவார்? 9ங்கிறது தகப்பன் ஸ்தானம். அப்போ தகப்பன் ஸ்தானத்தில் கேது இருந்தால் அப்போது உங்களுடைய ஜனனகால தசாபுத்தி அடிப்படையில் தகப்பனுக்கு வந்து நீங்கள் ஈமச்சடங்கு செய்யணும்னு இப்போது அந்த நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்குன்னா ஜோதிட ரீதியாக. இப்போ வந்து கோச்சார ரீதியாக இப்போ அந்த ஈமச்சடங்கு செய்கிறதுக்கோ இல்லை தகப்பனுக்கு பிரச்சனை வர்றதோ, தகப்பனுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி கருத்து வேறுபாடு வருவதோ, இப்படி ஏதாவது தகப்பன் வழி சொந்தங்கள் பங்காளிங்க வரப்பு சண்டை வாய்க்கால் சண்டைன்னு பங்காளிங்களால் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு வரும்.
இல்லை ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். ஒரு 50-60 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்குது, அதிகமாக கோயில் குளங்களுக்கு போவீங்க, தான தர்மங்கள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லுவோம். பார்வை வந்து 7ஆம் இடத்தை கேது பார்க்க போகிறார். 7ஆம் இடத்தை கேது பார்க்கறதால கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரும். கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வந்தால் பரவாயில்ல, நீங்கள் வெளிநாடே போயிட்டீங்கன்னு சொன்னால் எப்படி கருத்து வேறுபாடு வரும்? உங்களை பிரிப்பாக இந்த ராகு 3ல் இருந்தால் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்கிறவங்க அந்த ராகு பகவான் அமைச்சு கொடுப்பார். அப்போ குடும்பத்தை விட்டு ஊரை விட்டு போய் வெளிநாடு போய் உயர்கல்விக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ இல்லை சொந்த தொழிலுக்காகவோ நீங்கள் போயிட்டீங்கன்னு சொன்னால் அப்போ குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தானங்க ஆகணும். அது ஒரு வகையான பிரிவினை. மற்றபடி இவர் கேது பார்த்தீங்கன்னா பிரிப்பார். 7ஆம் இடத்தை பார்க்குறதால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, நண்பர்களுக்குள்ள கொஞ்சம் கருத்து மோதல், இப்போ தொழில் கூட்டாளிகள் கூட சரியில்லாத ஒரு சூழல், இதெல்லாம் வரும். அக்கம் பக்கம் எல்லாருமே உங்களுக்கு ஒரு விரோத மனப்பான்மையாக பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. 11ஆம் இடத்தை பார்க்குறதால மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி இந்த கேது வந்து 9ல் இருக்கலாமான்னா 9ல் கேது இருக்கக்கூடாது. அது தகப்பனுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, தகப்பன் வழி சொந்தங்கள் உங்களுக்கும் பிரச்சனை, தகப்பனுக்கு ஈமைச்சடங்கு செய்ய வேண்டிய கர்ம காரியங்கள் செய்ய வேண்டிய நிலை ஜோதிட, அதாவது உங்களுக்கு ஜனனகால தசாபுத்தி அடிப்படை சொல்லப்படுகிறதுன்னு சொன்னால் இப்போ நீங்கள் பண்ணணுன்னா இப்போ அந்த கோச்சார கேது பண்ணி விட்டுருவார். இதுதாங்க இருக்கிற நிலைமை. மற்றபடி கேது கண்டிப்பாக கெடுப்பார். ராகு உங்களுக்கு 100% வெற்றி வாய்ப்பு தருகிறார். அப்போ ராகு 100% செஞ்சு கோடீஸ்வர யோகம் குபேர சம்பத்தை தருகிறார். 100% ராகுவால் ஒரு பெரிய பணக்காரர் ஆகிறது, மில்லியனர் ஆகிறது, கோடீஸ்வரர் ஆகிறது, உங்கள் காட்டில் மழை அப்படின்னு சொல்லலாம். கேது வந்து கெடுத்தா கெடுக்கட்டும், அவர் விடுங்க, அது ஜீரோ. அவரை பொறுத்தவரையும் நியூட்ரலாக இருந்தால் கூட ஓகே தான். ஆனால் அதையும் தாண்டி கெடுக்கக்கூடிய சூழ்நிலையும் வரும். பட் இருந்தாலும் உங்களுக்கு கேதுவுக்கு கீழ்ப்பெரும்பள்ளம் போங்க, பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த rahu ketu பெயர்ச்சி, ராகுவால் 100% இமாலய வளர்ச்சி. பெரிய ஏழரை சனி நடந்தாலும் பயப்படாதீங்க, பெரிய கோடீஸ்வர அந்தஸ்தை பெறப்போகிறீர்கள், பொருளாதாரத்தில் தன்னிறைவை அடையப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது, என்று சொன்னால் மிகையாகாது, என்று சொன்னால் மிகை.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.